Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் mushroom fried rice செய்ய போகிறேன். இப்போ கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் நான்ஸ்டிக் கடாயி வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதில் எண்ணெயை விட்டுக்கணும். ஒரு 100 கிராம் எண்ணெய். எண்ணெய் நல்லா காயணும். இப்போ எண்ணெய் காய்ஞ்சிடுச்சுங்க. இதில் ஒரு கப்பு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணிட்டேன். இப்போ 4 கேரட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த சின்ன கரண்டியில் பாதி போடணுங்க. கோஸு 2 கப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். இப்போ சோயா சாஸ் தேவைக்களவு ஊற்றிக்கணும். ஒயிட் பெப்பர் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிட்டேன். இப்போ மஷ்ரூம் 2 பேக்கெட் கட் பண்ணி அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு அலம்பி வச்சுருக்கேங்க. அதை இதில் ஆட் பண்ணுறேன். 2 பேக்கெட் ஃபுல்லாக. இப்போ தேவைக்கேற்ப நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கணுங்க. ஏன்னா நான் வந்து பாஸ்மதி ரைஸை 1/2 கிலோ வடித்து வச்சுருக்கேன் உப்பு போட்டு. அதனால் இதுக்கு ஏற்ற மாதிரி பேக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சால்ட்டு கலந்துக்கணும். மஷ்ரூம் நல்லா வதங்கணுங்க. காயெல்லாம் சேர்ந்து மொத்தமாக வதங்கிட்டு நம்ம வந்து வடித்து வச்சுருக்க யூனிட்டி பாஸ்மதி ரைஸை இதில் கலந்துட்டா mushroom fried rice ready ஆயிடும். நல்லா வேகணுங்க. மஷ்ரூம் நல்லா வதங்கணும். நல்லா ஹெல்த்தான புரோட்டீன் பொருளுங்க இது. உணவு குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு. மஷ்ரூமு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் யூனிட்டி பாஸ்மதி ரைஸ் வடித்து வச்சுக்கிறத நம்ம அதில் கொட்டி கலரணுங்க. இதை பாருங்க, நல்லா வடித்து வச்சுருக்கேன் உப்பு போட்டு. இதை நான் இதில் ஆட் பண்ணேன். நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரைட் ரைஸு நல்லா வரும். Mushroom fried rice. Mushroom fried rice ready ஆயிடுச்சுங்க.
Mushroom fried rice ready ஆயிடுச்சுங்க. நான் இப்போது இந்த கிண்ணத்தில் எடுக்கிறேங்க. பாருங்க, எவ்வளோ அருமையான mushroom fried rice ready ஆயிடுச்சு. Mushroom fried rice ready ஆயிடுச்சுங்க. குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு சத்தான உணவு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.